யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி டாட்முண்ட், Canada பிராம்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புஷ்பநாதன் அழகையன் அவர்கள் 4/7/2024 வியாழக்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்ற அழகையன் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற மருதர் தம்பிராஜா தம்பிராஜா லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கலைமகள் புஷ்பநாதன் அவர்களின் பாசமிகு கணவரும், சங்கீத், பூஜா, சந்தோஷ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கமலவதனா, கமலநாதன், கலாரஞ்சினி, காலம் சென்ற கலைவாணி, செந்தில்நாதன், ஜெகநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ராஜீவன், நிதர்சன், நவீனி, பிரவீனி ஆகியோரின் அன்பு மாமாவும், ஜெபர்ஷன், ஜெனிசா, ஐசையா, மெசையா ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், மங்கையற்கரசி நாகேந்திரம், கலைச்செல்வி சுரேந்திர பாலகுமார், கலைவாணி பாலகிருஷ்ணன், கலைமகன் தம்பிராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மனோஜ் சுரேந்திர பாலகுமார், டிலக்ஷ் நாகேந்திரம், கிஷோக் நாகேந்திரம், விதுஜா சுரேந்திர பாலகுமார் ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.